கடந்த ஜூலை 21 அன்று angusam இணையத்தில் இஷ்டத்துக்கு உயர்த்தப்படும் கட்டணம், கட்டும் பணத்துக்கு துண்டு சீட்டு கூட கிடையாது, எதிர்த்து கேட்டால் டிஸ்மிஸ், காமராஜ் கல்லூரியின் அடாவடி என்ற தலைப்பில் செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தோம். இணையத்தில் பரவலாக பகிரப்பட்ட அந்த செய்தியில் அடாவடியாக கல்வி கட்டணத்தை உயர்த்திய தூத்துக்குடி காமராஜ் நிர்வாகத்தை கண்டித்து போராடியதற்காக 3 மாணவர்களை டிஸ்மிஸ் செய்திருந்ததை பதிவு செய்திருந்தோம். குறிப்பாக கல்வி கண் திறந்த காமராஜர் பெயரில் இயங்கும் கல்லூரி நிர்வாகம் MLM கம்பெனிக்காரனை போல கல்லூரியில் பல்வேறு வசதிகளை உருவாக்கியிருக்கிறோம் என்று ஸ்லைடு போட்டு கல்வி கட்டண உயர்வுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்திருந்ததையும் வசூலிக்கும் பணத்திற்கும் முறையாக ரசீதுகள் கூட வழங்காததையும் சுட்டிக்காட்டியிருந்தோம். இந்த விவகாரத்தில் தொடர் முயற்சிகளை அடுத்து 3 மாணவர்களை டிஸ்மிஸ் செய்த நடவடிக்கையை திரும்ப பெற்றிருக்கிறது காமராஜ் கல்லூரி நிர்வாகம். கோட்டாட்சியர் பிரபு, தூத்துக்குடி தெற்கு போலீஸ் ஆய்வாளர் ராஜாராம் ஆகியோர் முன்னிலையில் மாணவர்கள் கல்லூரிக்கு திரும்பியிருக்கின்றனர். மிக முக்கியமாக இம்மூன்று மாணவர்களை டிஸ்மிஸ் செய்வதன் வழியே தனது கல்லூரியில் பயிலும் எந்த ஒரு மாணவனும் கட்டண உயர்வு உள்ளிட்ட கல்லூரி நிர்வாகத்தின் மாணவர் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக எந்தவிதமான எதிர்ப்பையும் எழுப்பிவிடக் கூடாது என்ற அச்சத்தை மாணவர்களிடையே விதைக்க முனைந்திருக்கிறார்கள். மாணவர்களின் உறுதியான போராட்டத்தை அடுத்து கல்லூரி நிர்வாகத்தின் அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்திய அரசமைப்பு சட்டத்தின் கூறு 19 வழங்கும் சங்கம் அமைக்கும் உரிமை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நாங்கள் தொடர்ந்து சுட்டிக்காட்டி வந்திருக்கிறோம். இந்த விவகாரம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியரின் ஆலோசனையின்படியும் மண்டல கல்லூரி இணை இயக்குநரின் கவனத்திற்கு கொண்டு சென்றும் போலீஸ் அதிகாரிகளின் ஒத்துழைப்போடும் மாணவர்களை கல்லூரிக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம் என்கிறார் கோட்டாட்சியர் பிரபு. இந்திய மாணவர் சங்கத்தின் உறுதியான போராட்டத்தோடு angusam இதழில் வெளியான செய்தி கட்டுரையும் அதன் வழியே கல்வியாளர் பூப்பா பிரின்ஸ் கஜேந்திரபாபு முன்வைத்திருந்த காத்திரமான விமர்சனமும் மிக முக்கியமாக கோட்டாட்சியர் பிரபுவின் தொடர்ச்சியான முன்னெடுப்பும் தான் மாணவர்களுக்கு எதிரான நடவடிக்கையிலிருந்து கல்லூரி நிர்வாகம் பின்வாங்குவதற்கான முக்கியமான காரணமாக அமைந்திருக்கிறது என்கிறார் SFIயின் தூத்துக்குடி மாவட்ட செயலர் கிஷோர்குமார். இப்பிரச்சனையின் ஆணிவேராக அமைந்துள்ள அநியாய கல்வி கட்டண உயர்வு, வசூலிக்கும் பணத்துக்கு ரசீது வழங்காதது உள்ளிட்ட கல்லூரி நிர்வாகத்தின் மாணவர் விரோத போக்குகளுக்கு எதிரான சட்ட நடவடிக்கையையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்பதே எல்லோரது எதிர்பார்ப்பும்.